கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இது ரொம்ப ஆபத்தான ஒரு கேள்வி. இல்லை, கண்ணுக்குட்டி ரொம்ப கஷ்டப்படுத்துன்னு ஒருத்தர் சாவச்சிட்டாரு, அப்படிதானே கருணைண்ணா? கருணை கொலை. எனக்கு ரைட்ஸ் இருக்குதா இன்னொருத்தர் மேலே ஆதிக்கம் செலுத்துறதுக்கு? ரைட்ஸ் இருக்குது. அப்புறமா நான் எப்படி கருணைன்ற பேரில் இன்னொருத்தருக்கு ஏதோ செய்கிறேன்? எனக்கு 4 இட்லி போதும், 5வது இட்லி வச்சாங்க சாப்பிட்டேன், 6வது இட்லி சாப்பிடுன்றாங்க. கருணை தானே அது பேர்? கருணையா இல்லையா? கருணைக்கு நீங்கள் எப்படி டெஃபினேஷன் கொடுக்க போறீங்க இப்போன்னு கேட்குறேன். 6வது இட்லி வைக்கிறாங்க. ஒரு கால் இந்த மனிதன் கேட்கறதுக்கு வெக்கப்படலாம், 6வது இட்லி தேவைப்படலாம் அப்படின்னு ஒருத்தர் வைக்கிறாங்க. அப்படியும் ஒருத்தர் இருக்கிறாங்க. நான் வச்சா நீ என்ன பண்ணி தான் ஆகணும், போதுன்ற அளவுக்கு பாதி வைக்கிற அளவுக்கு தான் நான் தட்டில் 3 சோறே வைப்பேன். இட்லி நான் வச்சு நான் என்னை பெருமையாக நினச்சிப்பேன், அப்படியும் வைக்கலாம். 6வது இட்லி எப்படி வைக்கிறாங்கன்றதை பொறுத்து இருக்குது. இப்போ கருணை நீங்கள் வெளியேந்து பார்த்து சொல்ல முடியுமா? ஒருத்தர் கருணையாக இருக்கிறாருன்னு சொல்ல முடியுமா யார்கிட்டனா? நான் உங்களுக்கு கருணையை பற்றி பேசிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அழகாக நடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன் கருணைக்கு இலக்கணம் என்ன? யாரோ ஒருத்தர் துடிக்கிறாங்கன்னா அவங்கள சாக வச்சிடணும், இதுதான் கருணை. அப்படி தானே? நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒன்று மாடு ஒன்று கச்சுது, அது சாவ போய்க்கிறது, வீணாக போகுது, வெட்டி சாப்பிட்டுக்கலான்றேன். வெட்டி நான் கருணையாளனா? சாக வச்சுட்டு தூக்கி போட்டவன் கருணையாளனா? வெட்டி சாப்பிட்டவன் கருணையாளனா? வீணா தூக்கி போட்டவன் கருணையாளனா? எது கருணை இப்போ?
வெட்டி சாப்பிடுறது.
எப்படி
அது உணவை யூஸ் பண்ணிக்கிறேன்.
உணவாக யூஸ் பண்ணிட்டா சரி, அப்போ கருணை ஆயிடுச்சுன்ட்டு. ஆனால் பார்க்குறவங்க அப்படி பார்க்கல. நீ வர பீஃப் ப்ரொமோட்டர் வரல, நான் தானே பீஃப் கடைக்கெல்லாம் நான் தானே குத்தகை எடுத்துட்டுக்கிறேன். Not only beef, fish கூட தான் சொல்கிறேன் நான். ஒரு மீன் இருக்குது, தண்ணியில் நம்ம கஷ்டப்பட்டுனுக்குது, எடுத்தேன், காய வச்சு கருவாடாக்கி சாப்பிட்றேன், இல்லை வீணா எடுத்து போய் போச்சிடுறேன், என்ன பண்ணலாம்? இப்போ கருணைக்கு இலக்கணம் என்ன? எது கருணை?
சதா சர்வகாலமும் திட்டினே இருக்கிறார் ஒருத்தர், அவர் கருணையானவர் இல்லையா? அக்கறையில். நீங்கள் கருணைக்கு இலக்கணம் என்ன பண்ணக்கூடாது? கற்றுக்கூடாது. கருணைக்கு இலக்கணம் என்ன பண்ணக்கூடாது? ஒரு அன்பானவனின் அத்தனை செயலும் கருணை தான். ஒரு அன்பான ஒரு புரிதல் உள்ள ஒரு மனிதன் இருப்பான் இல்லை, அவனுடைய அத்தனை செயலும் தான் கருணை தான். திருடுறான்னு வச்சுக்கோங்களேன், கருணையோட திருடலாம். தூக்க முடியாத வார்த்தை தூக்கின்னு போகிறானே, திருடன் பார்த்து கொலை பண்ணி சாவ வச்சிருவானேன்ட்டு என்ன பண்ணுறான் ஒருத்தன், கொள்ளைச்சின்னு போயிடுறான். ஏன்னா உன்னத்தை வந்தானே என்ன பண்ணுருவான்ட்டு. எனக்கு அடிக்கடி இந்த ஞாபகம் வரும். சிங்கப்பூரில் ஒரு நண்பர் இருந்தார். காளி கோயில் போய் சாமி கும்பிட்டுக்கிறாங்க. இந்த தீகா கட்சிக்கார ஒருத்தர் போயிட்டு இதெல்லாம் சாமியா, கல் மண்ணை போய் கும்பிட்டுங்கிறீங்கன்னா ஓங்கி ஒரே அறை அந்த பூசாரி அந்த ஆள் அடிச்சிக்கிறான். ஏண்டா அடிச்சா இது மாதிரி? என்ன நான் உன்னை அடிச்சு என்ன பண்ணிட்டேன், உன் பாவத்தை குறைச்சிட்டேன். நான் அடிக்கிறதுனால ஒரு அறையோட முடிஞ்சிடுச்சு. சாமி அடிச்சா என்ன உனக்கு செத்துருவ, உன்னை காப்பாற்றிட்டேன் நீ. இது பேர் கருணை இல்லையா? கருணையா இல்லையா? போராடிங்கிறான் ஒரு மனுஷன் ரொம்ப காலமாக ஒன்றும் செய்ய முடியாமல், குழந்தை ஒன்று மனநிலை சரியில்லாத ஒரு குழந்தை, காய் இதெல்லாம் கழுவெல்லாம் முடியாமல் வீட்டுக்கு போகிறேன், கழுத்து பூச்சி நசுக்கி நைஸாக யாரெல்லாம் போய் சாவச்சிட்டு வந்துட்டேன். நான் கருணையாளனா இல்லையா? கண்ணுக்குட்டி சாக வச்சா கருணையாளன், மனுஷனை சாக வச்சா கருணையாளன் இல்லை அப்படி சொல்லலாமா? நான் முடிவு எடுக்கலாமா அந்த அந்த விஷயத்தில்? நான் முடிவு இப்படி எடுத்திருந்தேன்னா அவரால் சாவடிக்க முடியாது, அப்பா ஆயிட்டார் இல்லை அம்மா ஆயிட்டாங்க, பாவம் செத்தா நல்லா இருக்கணும்லாம் வேண்டுறாங்க, ஆனால் சாவடிக்கிறேன்ட்டு நான் சனியாக சாக வச்சிட்டேன். இப்போ கெட்டவனா நான் கருணையாளனா இல்லையா? கருணையாளனா இல்லையா? என்ன கம்முனுக்குறீங்க?
இல்லையா, நான் இப்ப மழையாவது சாப்பிட்டோம். ஆனா வந்துட்டு மனுஷனுக்கு உரிமை இல்லையே.
சாப்பிட மாட்டேன்றதுக்காக அவனை கஷ்டப்பட்டு நான் எல்லாரும் பார்த்து பார்த்து உச்சி கொட்டுற மாதிரியே வச்சுனுக்கணுமா?
நீங்க தான் உரிமை இல்லைன்ட்டீங்களே நமக்கு. அடுத்தது இன்னொருத்தவங்க மேல உரிமை இல்லை.
மற்றவங்க மேலே உரிமை இல்லாமல் நான் எப்படி வாழ்ந்துனுக்கிறேன்? அடுத்தவங்க மேலே எனக்கு உரிமை இல்லாமல் நான் எப்படி வாழ்ந்துங்கிறேன்? எல்லை இருக்குது, பயன்படுத்துகிற பொருளை பொறுத்து இருக்குது, வீணாக்கக்கூடாதுன்ற முயற்சி இருக்குது, இவ்வளோ காரணம் இருக்குது அதில். அப்போது ஒரு செயல் செய்யும்போது ஒரு கருணையாளன் எப்படி யோசிக்கிறான்றது யாருக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது ஆறாவது வீட்டில் வைக்கும்போது எப்படி தான் உரிமை இல்லையா என்ன? அன்புக்கு உரிமை, அன்பு உரிமை ஏற்றுக்கலாம் தானே. கணவன் மீது அக்கறை தானே மனைவிக்கு, மனைவி மீது கணவனுக்கு அக்கறை, ரெண்டு பக்கம் இருக்குது. அக்கறையோட செயல்படுறவனுங்கிறான், சும்மா ரெண்டு பேரும் ஏமாத்தினுங்கிறவங்களுங்கிறாங்க. அப்படி தானே? உலக மகா நடிகர்கள் மனிதர்கள் தான். இப்போ நான் கருணை பற்றி சொன்னால் நடிப்பாங்களா இல்லையான்னு கேட்குறேன். நான் கருணை பற்றி இப்படி இப்படி இருந்தால் கருணையாளர்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மாடை சும்மா சாவச்சு போட்டுறாதீங்க, வெட்டி சாப்பிட்ருங்கன்னா, இருக்கிற மாடெல்லாம் வெட்டி சாப்பிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? நான் கருணையாளன்ட்டு ஆமாம், இருக்கிற பேசி குழந்தையெல்லாம் சாவ வச்சுன்னு நினச்சிங்கன்னா அது எப்படி கருணையாளன் ஆக முடியும்? வாழ வைக்க முடியும், அது ஒரு உயிரினம், அதுவும் வாழணும்னு நினச்சா காப்பாற்ற முடியும், காப்பாற்றுறது ஒரு பக்கம். காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டு சாவடிக்கிறது ஒரு பக்கம். காப்பாற்ற முடியும் முடியாதுன்ற முடிவை யார் எடுக்கிறதுன்னு கேட்குறேன். அங்கே தான் உரிமை எனக்கு இல்லை. ஆனால் நான் என் நோக்கம் புனிதமானதாக இருக்கும்போது என் செயலும் அதுதானே. செயலில் நீங்கள் வெளியே பார்த்து செயல் மட்டும் தானே பார்த்துங்கிறீங்க. அதை தான் சொல்கிறாங்க, செயல் மேலே அக்கறை எடுத்துக்காதன்றான். ஒரு செயல் எதுக்கு நடக்குதுன்னு அதுக்கு யாருக்கு தான் தெரியுது? அந்த சம்மந்தப்பட்டவங்க விஷயம் அது. மூணாவது ஆளுக்கு கண்ணில் தூசி எடுத்துங்கிறாங்க அவங்க, நீங்கள் கிஸ் குத்துங்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன் கிஸ்ஸே குத்துங்கிறாங்க? அவங்களுக்கு தேவைப்படுது, உனக்குன்னா அதில் பிரச்சனை. அப்போ இங்கே பிரச்சனை எங்கே? அப்போ கருணை என்ன பண்ணாதீங்க, நீங்கள் கற்றுக்காதீங்க. அவங்க என்ன போய் கேட்டு புரிஞ்சுக்காதீங்க. ஒரு ஒருத்தர் கருணைக்கு ஒரு ஒரு விளக்கம் கொடுத்து என்ன பண்ணுறோம், அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணிவிடுவான். நீங்கள் வாழுங்க, உங்கள் சுற்றி இருக்கவங்களும் வாழணும்னு நினைங்க. வாழ முடியாதவங்களை பற்றி அக்கறை இல்லாமல் விலகி போயிடுங்க. மேட்ரு வந்துச்சு, விலகிடலாம் தானே. வன்முறை எதுக்கு? அப்படி தானே? எல்லா ஜீவராசிகளும் மனிதனை தவிர யானை ஜீவராசிகள்லாம் வயசாயிடுச்சுன்னா அதுக்குன்னு ஒரு ஒதுக்குப்புறம் போய் அதுவாகவே செத்துரும். மனுஷன் மட்டும்தான் வீட்லேயே பத்துன்னு கக்கா மேலேயே பத்துன்னு புழுவோடு நெளிஞ்சிக்கின்னு சாவும் சாவாமல் எல்லாரையும் தொந்தரவு பண்ணி வைப்பான். வர்றவங்க கேட்பாங்க, இவர் எப்போ சாவாருன்ட்டு. மனுஷன் மட்டும்தான். ஏன் இவனால் என்ன ஒத்துக்க முடியல? இவனால் என்ன ஒத்துக்க முடியல? இவனுடைய மரணத்தை இவனால் ஒத்துக்க முடியல, அதான் பிரச்சனை. ஆரோக்கியமாக இருக்கும்போதே செத்தா நல்லது தானே. ஒரு 80 வயசு வாழு, இல்லை 90 வயசு வாழு, இல்லை 100 வயசே கூட வாழு. ஆனால் ஆரோக்கியமாக வாழணுமா இல்லையா? ஆரோக்கியம் கெடும்போது நீ தானே, உன்னால் போய் மலம் கழிக்க முடியாது, உன்னால் கழிக்க முடியாத போது நீ செத்துற என்ன பிரச்சனை உனக்கு? அவன் தான் கருணையாளன். அடுத்தவங்களுக்கு தொல்லை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான்ல. நான் இதை மட்டும் நீங்கள் கற்றுக்கலாம் கருணை இல்லை. மற்றபடி கருணை இல்லை மற்ற ஏரியாலாம் சொல்லும்போது நீங்கள் தப்பாயிடுவீங்க. நீங்கள் கற்றுக்கிறதுக்கு கருணையை பற்றி கற்றுக்கிறது ஒரு விஷயம் நான் ஒன்று சொல்கிறேன்னா, உன் இயலாமை உனக்கு ஏற்படும் போது நீ போய் உன்னால் என்ன பண்ணிக்க முடியாத போது, உன்னுடைய வேலையை நீ சொந்தமாக செஞ்சிக்க முடியாத போது நீ என்ன பண்ணுற? உன் முடிவை கடவுள்கிட்ட கேட்டோ இல்லை இது எப்படியோ, அந்த சூசைட்லாம் நான் சொல்ல வரல, சித்திரம்லாம் சொல்ல, சாப்பிடாம இருந்தால் கூட என்ன பண்ணிடலாம், அடங்கலாம். அதுக்கு நிறைய உத்திகள்லாம் இருக்குது. அது மாதிரி நீங்கள் என்ன பண்ண பாருங்கள், கருணைக்கு ஒரு ஒன்று விஷயம் என்னடான்னா, அடுத்த நலன் கருதி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒதுங்கிருங்க, விலகிருங்க, தூரம் போங்க. குரங்கு போய் கையை உள்ளே விட்டுன்னு ஆற்றுல வெடி புட்டு அந்த இதில் செத்துருமா. ஏன்னா மழை பெஞ்சிச்சுனாக்கா இப்போ ஒன்றும் பிரிஞ்சுதுன்னா அது உள்ளே போய் வெளியே மிதக்கூடாதுல போனோம், அதுக்காக அந்த மாதிரி சாகுமா. யானைங்கெல்லாம் தந்தெல்லாம் எடுக்கிறோம்னா எப்படிடா எடுப்பான்னா, ஒரு யானை வயசான யானை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனால் அது ஒரு இடம் வச்சுருக்குமா சாவறதுக்குன்ட்டு.
அங்கே போனால் அங்கே தந்தங்கள்லாம் நிறைய இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நிறைய நீங்கள் செத்து போயிருக்கோம்ல. அந்த மாதிரி மற்ற ஜீவராசிகள்லாம் காக்காலாம் நீங்கள் செத்து பார்த்துருக்க முடியாது. கரண்டில் கரண்ட் சாக்கு வச்சு கரண்டாக மட்டும் தான் பார்க்க முடியும். மற்றபடி நேச்சுரலாக இந்த சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் உஷாராக கவனிங்க. அதோடைய மரணத்தை நீங்கள் என்ன பண்ண முடியாது, பெருசாக யாரும் கொல்லப்பட்டோ எது பண்ணவோ தான் பார்க்க முடியும். நேச்சுரலாக டெத் ஆனதெல்லாம் நம்மளால் அந்த மாதிரி அதுங்கெல்லாம் அவ்வளோ ஒன்று கண்ணு அதுக்கு இயல்பாகவே அப்படி இருக்குது. ஆனால் மனுஷன் மட்டும்தான் 10 லட்சம் சம்பாதிச்சு வச்சுட்டு 15 லட்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செலவு பண்ணிவிட்டு கடன்காரன் ஆகிட்டு செத்துட்ருப்போம். இந்த கீழ்த்தரமான மனநிலை யாருக்கு மட்டும்தான்? மனுஷனுக்கு மட்டும்தான். கருணைன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, உங்களை நீங்கள் எந்த நீங்கள் விலகி இருக்கிறதுக்கு, நீங்கள் தள்ளி இருக்கிறதுக்கு முடியும் தானே, இது முடியும் தானே, இதை செய்யலாம். கருணைன்னா அடுத்தவங்க மகிழ்ச்சியை நம்ம என்ன பண்ணாமல் இருக்கலாம், குறுக்க போகாமல் இருக்கலாம். அவ்வளோதான் கருணையாக இருக்க முடியும். மற்றபடி நீங்கள் எதையும் இங்கேருந்து எடுத்து இங்கே கொடுக்கறது பேர்லாம் கருணை கிடையாது. நான் கருணை வாரி வழங்குற பாரி வள்ளல் அப்படின்னா எங்கேருந்து எடுத்து கொடுக்கறதுக்குன்னா வள்ளல் நீ, உனக்கு முடியுதே எடுத்துருக்கிற, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, உன்னால் கொடுக்க முடியாது. கொடுக்குற தகுதி வந்தது கடவுளுக்கு நன்றி சொல்லும். ஏன்னா கொடுக்கறதுக்கான ஒரு தகுதி எல்லாருக்கும் வரல. இன்னொன்று வாங்கிறதுக்கு ஒருத்தங்கிறானா இன்னும் நன்றி சொல். வானான் திமிரில் விட்டு நான் ஏழாக பேர் பண்ணிட்டேன்னா என்ன பண்ணுவேன்? அதுக்கும் கூட என்ன பண்ணேன், நன்றி சொல். வாழ்க்கையில் எப்போதும் எதுக்குமே என்ன பண்ணினேரு, நன்றி சொல்லினேரு. அதுதான் கருணை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.